கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. 1ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் 2ஆம் இடத்தில் அமர்வது என்பது மாபெரும் சிறப்பு. அப்போது தொழில் ரீதியாக ரொம்ப தொழில் சிறப்பாக சென்று நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சலுகைகள் கிடைச்சி நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வாக்கு சாதுரியத்தால் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். இருந்தாலும் சனி பகவான் ராசியை பார்க்கறதால மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. கொஞ்சம் உடல் ரீதியாக கூட ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 3இல் செவ்வாய் ஆட்சி பீடம், 3இல் சுக்கிரன் இருக்கிறார். அவர் 9க்கு ஆதிபத்தியம் பெற்று 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாரம். அரசியல்வாதிகள் தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள். அதே நேரத்தில் அரசு அலுவலகத்துக்கு சென்று ஏதோ ஒரு லோன் ஃபெசிலிட்டிஸுக்கோ அல்ல ஒரு சர்டிஃபிகேட் வாங்க முற்படுறீங்க போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உடனடியாக வாங்க முடியும். எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான நல்ல தகவல் இந்த வாரம் கண்டிப்பாக வரும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். அதையும் தாண்டி குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கப் போகிறது. 6இல் ராகு எதிரிகளை துவம்சம் பண்ணுவீங்க, ஓட ஓட வரட்டுவீங்க. அஷ்டலட்சுமி யோகம். மற்றபடி கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால், நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 7இல் சனி இருக்கிறது ஒரு மைனஸ் அப்படின்னாலும் குரு பார்க்கறது அது ப்ளஸ்ஸு. அப்போ கெடு பலன்களை தரமாட்டார், மாறாக சுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலை. இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி 9 குடையவன் 9 பார்க்கறதால பாக்கியமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. 10ஆம் இடத்து அதிபதி 2இல் அமர்ந்திருக்கிறார். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு